உங்கள் சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் தினமும் காலை கருடன் வணங்கிச் செல்லும் சக்தி வாய்ந்த திருக்கோவில் நேரடி காட்சி.
இந்த மூலிகை சாறாலையும் மண்ணாலையும் கலந்து நாங்கள் 18 சித்தர்களை வந்து பிரதிஷ்டை பண்ணோம். அப்படி பிரதிஷ்டை பண்ணும்போதில் எங்களுக்கு அது தெரியலை. பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம்தான் வந்து எங்களுக்கு தெரியுது. கரெக்டாக வந்து நெய்வேத்தியம் பண்ணும்போதில் இந்த சித்தர்கள் வந்து 4-5 சித்தர்கள் வந்து ருத்ராச மரத்து மேலே அழகாக வந்து 9:30 to 10:30 காலையில் வந்து அழகாக சுற்றி முருகனை வந்து அந்த சித்தர்கள் டெய்லி வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போதில் வந்து நாங்கள் அன்னதானம் போடும்போதில் மக்கள் வந்து சாமி கும்பிட வரும்போது இந்த கருடாழ்வாரையும் பார்த்து தரிசனம் பண்ணுறாங்க. நேரடியாக ஒரு உயிருள்ள ஜீவனை நேரடியாக கருடாழ்வாரை பார்த்து தரிசனம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் கருடாழ்வார் இங்கே வந்து வந்ததா தெரியலை. இந்த சித்தர்களை வைத்தோன்னே, இந்த 18 சித்தர்களை வைத்தோன்னே கருடாழ்வார் வந்து அழகாக ருத்ராச மரத்துக்கு மேலே வந்து காட்சி கொடுக்குறாங்க.
சினிமா பிரபலங்கள் படையெடுக்கும் அதிசய செந்தூர் murugan.
சாக்கடை siddhar இருக்காரு. சாக்கடை siddhar, காரி வெள்ளார், கருப்ப வெள்ளார். இவர் தான் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணவர் காளியத்தாவை.
விரைவில் வருகின்றது, காண தவறாதீர்கள். இப்பொழுதே சப்தசாகரா சேனலை subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.